நிசா பாப்பா ஓகே மித்ரன் அண்ணா பாய் சொல்கிறாங்க. ஓகே தங்கம், ஓகே தங்கம், கிளம்புறீங்களாடா? நிசா பாப்பா ஓகேடா, ஓகே பாய் தங்கம். ஓகேம்மா கிளம்புங்க, வாங்க அடுத்த லைவில் பேசுவோம். தேங்க்யூம்மா, thank you, மிக்க மகிழ்ச்சிடா. மித்ரன் தங்கை உங்களை விட்டு பிரிய மனசே இல்லை, கண் கலங்குது. Okay Mithran, okay okay. Mithran சாப்பிட்டீங்களா நீங்கள்? ஓகே, ஒரு பாய் சொல்லுங்கள் மித்ரன் நீங்களும். கொஞ்சம் கொஞ்ச நேரம் சார்ஜ் ஏறட்டும், சார்ஜ் சுத்தமாக இல்லை, அவ்வளோதான். இப்போ சுத்தமாக இங்கே பாருங்கள் தீர்ந்து போச்சு. 5% தான் இருக்குது. ஓகேம்மா ஓகேம்மா, வேலையை பார்த்தங்க. ஓகேடா, நைட் பேசலாம். ஓகேவா? ஓகேம்மா, நைட் பேசலாம் மித்ரன் அண்ணா அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேம்மா ஓகேம்மா, நைட் பேசலாம். ஓகே பாய், அனைவருக்கும் பாய். மித்ரன் ஒரு பாய் சொல்லுங்கள். ராதாகிருஷ்ணன் அப்பா ஒரு பாய் சொல்லுங்கப்பா. எல்லாருமே ஒரு பாய் சொல்லுங்க. ஓகேங்கப்பா ஓகேங்கப்பா, கண்டிப்பாங்கப்பா கண்டிப்பாங்கப்பா. ஓகே மித்ரன் பாய்.